ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் நெருங்குது அப்படின்னு சொல்லி சொன்னா போய் பிரச்சாரம் பண்றது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம்தான். அந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது இங்க பல வகைப்படுகிறது. ஒரு சில கட்சிகள் வந்து தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்தும், பொதுக்கூட்டங்கள் நடத்தும், இல்ல வேறு விதமான ஏதாவது ஒரு கூட்டங்களை நடத்தி ஆதரவை வந்து மக்கள்கிட்ட இருந்து திரட்டுவாங்க. இல்ல அப்படின்னா வீடு வீடா போய் துண்டு பிரசுரங்கள் கொடுக்கறது, மக்கள்கிட்ட நேரடியாக குறைகளை கேட்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்க காலங்காலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ சமூக வலைதளம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமளவுல பெருகி வந்த காரணத்தினால இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல கூட இன்னைக்கு நம்ம தேர்தல் கேம்பெயின் அப்படிங்கிறது சாதாரணமாக நடக்கிறது. அந்த வகையில தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இப்போ ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து நடத்துகிறார், மக்களை போய் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிட்டாலும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டங்கள்ல என்ன விஷயங்களை பேசுறாரு, அவர் என்ன மாதிரியான அவதூறுகளை பத்தி பேசுறாரு, அந்த அவதூறுகள் எல்லாமே எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான பேச்சுக்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பல இடங்கள்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா சமீபத்துல கோயம்புத்தூர்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறநிலையத்துறையை பற்றி ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிற போது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாரும் வந்து எடப்பாடி பழனிசாமியை கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துனாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, அதே எடப்பாடி பழனிசாமி அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்காக வேற ஒரு இடத்துல போய் நான் அறநிலைத்துறை இடத்துல ஏழை மக்களுக்கெல்லாம் வீடு கட்டி தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இந்த விஷயத்த எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே அன்னைக்கு எடப்பாடிய கொஞ்சி குழாவிய சங்கிகள் இன்னைக்கு எடப்பாடிய அப்படியே பயங்கரமாக போர்ஸாக தாக்குகிறார்கள். ஆமாங்க, உண்மை. இந்து முன்னணி அமைப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை விடுத்திருக்கிறது. வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறீங்க பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமியை இவ்வளவு நாள் கொஞ்சிக் கொண்டிருந்த இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் இப்போது அவரை கடுமையாக சாட ஆரம்பித்திருக்கிறது. என்னதான் நடந்தாலும் சரி, இங்க அவர்களுடைய அஜெண்டா அப்படிங்கிறது இந்து சமய அறநிலைத்துறை, அதாவது கோயில், கோயில் சார்ந்த நிலம், கோயில் சார்ந்த உடைமை அப்படிங்கிறது அவர்கள் அவர்களுடைய ப்ராப்பர்ட்டியாக மட்டும்தான் பார்க்கிறார்கள், அவர்களுடைய ப்ராப்பர்ட்டியாக மட்டும்தான் பார்க்கிறார்கள். அதைய வந்து இங்க யாரும் பங்கு போட்டுக்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட அவாள்கள் விடமாட்டாங்க அப்படிங்கிறது இங்க சாதாரணமாக எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த இடத்துல நீங்க காலேஜ் கட்டுற பேசினாலும் அவங்க வந்து அப்படிதான் சண்டை போடுவாங்க, வீடு கட்டுறேன்னு பேசினாலும் அவங்க அப்படிதான் சண்டை போடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி திரு எடப்பாடி பழனிசாமி இன்னும் கூட்டங்கள்ல போய் பேசுகிற போது என்ன மாதிரியான வார்த்தைகளை விடுகிறார், அவதூறு பரப்புகிறார், ரொம்ப கொச்சையாக பேசுகிறார் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பல இடங்கள்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, திமுக வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுகிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு விஷயமாக எல்லாராலும் பார்க்கப்படுகிறது. சரிங்க, திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு கேம்பெயினை ஆரம்பிச்சிருக்கு.
அந்த கேம்பெயினின் மூலமாக திமுக என்ன செய்யுதுன்னா, வீடு வீடா போய் மக்கள் கிட்ட ஏதாவது குறை இருக்கா நிறை இருக்கா அப்படிங்கறதெல்லாம் கேட்டு பல விவரங்களை வந்து சேகரிச்சு அதன் மூலமாக உங்களுக்கு திமுகவினுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது, திமுகவில் சேர்வதற்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட நேரடியாக போய் மக்களை சந்திச்சு அந்த கேம்பெயினை நடத்துது. இப்போ ஒரு கட்சி அப்படிங்கிறது நேரடியாக போய் மக்களை சந்திக்கிறது சரியா தவறா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது பல வகைப்பட்டாலும் தேர்தல் சமயத்துல எல்லா கட்சிகளுமே வீடு வீடா போய் துண்டு பிரசுரம் கொடுக்கறதும் மக்களை நேரில் சந்திச்சு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கறதும் இங்க சாதாரணமான ஒன்றுதான். அப்படி இருக்கிற வகையில திமுக வீடு வீடாக போய் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற கேம்பெயினுக்காக பிரச்சாரம் செய்வதும் அல்லது கட்சிக்கு உறுப்பினரை சேர்ப்பது அப்படிங்கிறது பிச்சை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டுகிறார் என்று சொன்னால், நாம் திரு எடப்பாடி பழனிசாமியை திரும்ப நீங்க ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை கேட்கலாம். ஆனா நாங்க அப்படி கேட்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அந்த அரசியல் மாண்பு என்கிறது இருக்கிறது. நாங்கள் அப்படி பொதுவெளியில் ஆபாசமாக பேசக்கூடிய நபர்கள் கிடையாது. அப்படியாக திரு எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு எலெக்ஷன் டைம்ல வீடு வீடா போய் நான் ஓட்டு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதற்கு இங்க வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி வீடு வீடா போய் நீங்க மக்கள் கிட்ட போய் ஓட்டு சேகரிக்காம நீங்க எப்படி எலெக்ஷன் கேம்பெயின் பண்றீங்க அப்படிங்கிறத நாங்களும் பாக்குறோம். அப்படியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்திக்கிறதெல்லாம் போய் பிச்சை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத அவரே சுய விமர்சனம் செய்து பார்த்து கொள்ள வேண்டும். சரிங்க, அப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு அவரு பல்வேறு கட்சிகள் கிட்ட போய் எங்க கூட்டணிக்கு வாங்க எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறாருன்னு நான் சொல்ல மாட்டேங்க, கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு தான் நாங்க சொல்லுவோம். அப்புறம் அதே போல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு டெல்லியில போய் ஆளும் பாஜக அரசு கிட்ட போய் பிச்சை எடுக்கிறாருன்னு நாங்க என்னைக்குமே சொல்ல மாட்டோங்க. அங்க இருக்கவங்க கிட்ட போய் எப்படியாச்சும் வந்து எங்களுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க தாழ்மையுடன் வேண்டி விரும்பி தான் கேட்பீர்கள் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஆகவே நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா தேர்தல் அரசியல்ல ஜனநாயக நாட்டுல மக்கள்கிட்ட போய் ஒரு நேர்மையான ஒரு வாதத்தை வைத்து மக்களை சந்திப்பதுதான் மிகச்சிறந்த பண்பு. அந்த பண்பு என்பது கொஞ்சம் கூட இல்லாத காரணத்தால் தான் பத்து முறையும் மக்கள் உங்களை தொடர்ச்சியாக பல இடங்களில் தோல்வியை பெற வைத்திருக்கிறார்கள். இப்போ பத்து தோல்வி பழனிசாமி, அடுத்தது பதினோரு தோல்வி பழனிசாமி ஆகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மாண்பை பின்பற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இனி பழனிசாமி என்பவர் தொடர் தோல்வி பழனிசாமி என்று எப்போதும் மக்களால் அன்புடன் அழைக்கப்படுவீர்கள். இதுவரைக்கும் டிஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை டிஸ்டாக் சேனலுக்கு தாங்க.